Hello friends, welcome to Goki'skitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு அருமையான மட்டன் சுக்கா பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு, 4-5 போல் கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் பட்டை, 4 ஏலக்காய், 2 பிரியாணி இலை, மிளகா வத்தல் 2 சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா 3 சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிவிட்டு நறுக்குன கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக புதினா இலை ரெண்டையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 3 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி நான் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், 3 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். இது நான் வீட்டில் பண்ணது, நீங்கள் ரெகுலராக என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதையே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து அந்த தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கணும். அந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், தக்காளி நல்லாவே சாஃப்டாக வதங்கியிருக்கு. இப்போ வந்து மட்டன் எலும்பு நான் எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி 1/2 கிலோ மட்டனை எலும்போடு சேர்த்து நான் எடுத்துருக்கிறேன். அதில் எலும்பு மட்டும் நான் இப்போது பிரியாணி பண்ணுறதுக்காக எடுத்துருக்கிறேன். கறி தனியாக இருக்குது. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மட்டன் வந்து நல்லா குக் பண்ணியாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மஞ்சள், உப்பு, சீரகம் எல்லாம் போட்டு நல்லா குக் பண்ணி எலும்பு தனியாக மட்டன் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். எலும்பை தான் நம்ம இப்போ பிரியாணிக்கு எடுத்துருக்குறோம். பாருங்கள், இப்போ நல்லாவே குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து 2 கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சாச்சு. ஊற வச்சு நல்லா அந்த மாதிரி தண்ணியை வடிகட்டி எடுத்துருக்கிறேன். 2 கிளாஸ்க்கு 3 கிளாஸ் மட்டன் சூப் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ லிட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். சின்ன பர்னரில் ஹை ஃப்ளேமில் விட்டு ஒரு 2 விசிலுக்கு மட்டும் குக் பண்ணி அப்படியே ஓரமாக விட்டுருங்க. இப்போ மட்டன் சுக்கா பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 1 ஸ்பூன் எண்ணெய், 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் கொத்தமல்லி, 1/2 ஸ்பூன் மிளகு, 4 காஞ்ச மிளகா, ஒரு பிரியாணி இலை, 2 சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 4 to 5 கிராம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு அதோட அரோமா வரும் அந்த அளவுக்கு நல்லா நம்ம குக் பண்ண போகிறோம். பண்ணியாச்சு. மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம், காஞ்ச மிளகா 2 சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 2-3 சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அதோட பச்சை வாசனை போகணும். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு குக் ஆகணும். இதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி நான் பியூரி மாதிரி தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து தக்காளி நல்லா வதங்கணும். அதோட பச்சை வாசனை நல்லா போகணும். அந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு குக் ஆகணும். இந்த ஸ்டேஜில் 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், அப்புறம் நம்ம குக் பண்ணி வச்ச மட்டன், அப்புறம் நம்ம பேஸ்ட் பண்ணோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா திக்காக வரணும். பாருங்க, இப்போ நல்லா திக்காக இருக்குது பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து மட்டன் சூப் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப கிடையாது, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி மட்டன் நல்லாவே வெந்துருச்சு. மறுபடியும் அந்த கிரேவி நல்லா திக்காகணும். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். நம்மளோட மட்டன் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். ஸ்க்ரம்பிள்டு எக் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு முட்டையில் உப்பு சேர்த்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா ஸ்க்ரம்பிள் பண்ணி விட்டுடலாம். நம்மளோட முட்டையும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், குக்கர் ஓப்பன் பண்ணலாம். நல்லா ப்ரெஷரெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இந்த மட்டன் சுக்கா பிரியாணி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கோகிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.